நூற்றி எட்டு யோகா ஆசனங்களை முப்பது நிமிடங்களில் செய்து சோழன் உலக சாதனை படைத்த நூற்றி இருபத்தி நான்கு மாணவர்கள். மாணவர்களின் அறிவுத்திறன் வளர்ச்சியில் யோகாவின் முக்கியத்துவம் பற்றியும் உடல் மற்றும் மன ரீதியான ஆரோக்கியத்தின் தேவை பற்றியும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் கோவை ராமநாதபுரத்தில் செயல்பட்டு வரும் மவுண்ட் கார்மெல் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி மாணவர்கள், மேலும் ஸ்ரீ குங்பு பெடரேஷன் மாணவர்கள் நூற்றி இருபத்தி நான்கு பேரை ஒன்றிணைத்து முப்பது நிமிடங்களில் நூற்றி எட்டு யோகா ஆசனங்களை செய்து உலக சாதனை படைக்கும் முயற்சி ராமநாதபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பங்கு கொண்ட மாணவர்கள் அனைவரும் சிறந்த முறையில் நூற்றி எட்டு யோகா ஆசனங்களை குறித்த நேரத்திற்குள் செய்து முடித்து சோழன் உலக சாதனை படைத்தனர். சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்கள் அனைவருக்கும் சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம் போன்றவை வழங்கி பாராட்டப்பட்டது. இந்த சோழன் உலக சாதனை நிகழ்வை Mount Carmel nursery and primary பள்ளி நிர்வாகம் ஒருங்கிணைத்து நடத்தியிருந்தது. மாணவர்களின் யோகா ஆசிரியர் மற்றும் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் கோவை மாவட்ட தலைவர் பாலமுரளி கிருஷ்ணன் யோகா செய்வதன் நன்மை பற்றி பேசினார். நிகழ்வில் Mount Carmel nursery and primary பள்ளியின் தாளாளர்களான வனிதா மற்றும் சுகிர்தா, சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நீலமேகம் நிமலன், பொதுச் செயலாளர் ஆர்த்தி நிமலன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் திலகவதி, செயற்குழு உறுப்பினர் தமிழ்குமரன் போன்றோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கு கொண்டனர். சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்களை பெற்றோர்கள், ஊர் மக்கள் என பலரும் வாழ்த்தி பாராட்டினார்கள்.